உயிர் வேளாண்மை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வயல் வந்து நான் ஏற்கனவே வந்து இந்த இயற்கை வேளாண்மை செய்யும்போது மண் வளப்பட்டு எப்படியெல்லாம் மாறும்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த நிலத்தில் இப்போ ஜீரக சம்பா நெல் விதைச்சிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நேரடி விதைப்பு பண்ண நெல் எல்லாமே எதுவுமே இது வரைக்கும் இடுபொருள் எதுவுமே கொடுக்கல. எந்த நெல்லுக்குமே பார்த்திங்கன்னா இடுபொருள்னு வந்து நம்ம எதுவுமே போடல, அப்படியே நேரடியாக விதைச்சதோடு இருக்குது. ஒரு 45 நாள் 50 நாள் ஆயிருக்கு. நம்ம எதுவுமே இன்னும் அடி உரம்லாம் எதுவும் போடல. இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நெல் எந்த அளவுக்கு தூர் கட்டியிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். 1 பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. 15 தூர் அப்படியே தனியாக வந்திருக்கு. ஒரு நெல் தான் நேரடி விதைப்பு தான் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா நெல்லுலையுமே பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 10 தூர் வந்திருக்கு. முழுக்கவே இந்த நிலம் முழுக்கவே பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே போடலை. ஜீரக சம்பா நேரடி விதைப்பு முழுக்க முழுக்க. மருந்து பூச்சி தெளிப்பு, இந்த தெளிப்பு மருந்தெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. நம்ம பூச்சி மருந்து தெளிக்கணும் இல்லை மருந்து எதாவது பண்ணணுமானா நான் அதெல்லாம் எதுவும் பண்ணலை, அப்படியே விட்டுட்டேன். விதைச்சதோடு சரி, இது வரைக்கும் எந்த உரமும் போடலை. கொஞ்சம் பார்த்துட்டு புண்ணாக்கு போடலாமான்னு ஒரு ஆலோசனையில் தான் இருக்கேன். இன்னும் புண்ணாக்கு போடுற மாதிரி கூட எதுவும் முடிவு பண்ணலை. ஏன்னா இடையில ஒரு மழை பெஞ்சிடுச்சு. மழை பெஞ்சதுனால அந்த புண்ணாக்கினுடைய தேவை கூட மழை நீருக்கு நிகரான பயிர்களுக்கான உணவுன்றது வேறு எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம அது கூட போட தேவையில்லை அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். இது பார்த்திங்கன்னா தெரியும் நண்பர்களே உங்களுக்கு, இதுதான் இயற்கை வேளாண்மையினுடைய நுட்பமான வளர்ச்சி. நீங்கள் எப்படி மற்றதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது எனக்கு தெரியாது. இந்த பயிர்கள் என்ன பண்ணுதுன்னா தனக்கு தேவையான விஷயத்தை தானே தேடி எடுக்குது. அதுதான் ஒரு விவசாயி ஒரு பயிர் வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளாண்மை தொழில்நுட்பத்தை சரியாக செய்கிறாரு, சரியான விவசாயம் பண்ணுறாருன்னா அதோடைய அர்த்தமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பயிர்களுக்கான உணவை அதுவே தேடி கொண்டு வர வைக்கிறது தான். நான் எதுவுமே பண்ணல, விதைச்சிட்டு போனேன்.
தண்ணி மட்டும் என்கிட்ட தண்ணியும் சொற்பம் தான், என்கிட்ட தண்ணி கூட அந்த அளவுக்கு இல்லை. மானாவாரியில் விதைச்ச மாதிரி தான் இருக்கு. விதைச்சேன் காயும் போது மழை பெய்யும், விதைச்சேன் காயும் போது மழை பெய்யும், தண்ணி இல்லை அப்படின்னு காயும் போது மழை பெய்யும். இப்படியே தான் இது போயிட்டுருக்கு. இந்த நிலம் முழுக்கவே பார்த்திங்கன்னா இப்படியே தான் போயிட்டுருக்கு. என்னுடைய போரில் கூட தண்ணி வசதி ரொம்ப கம்மி. பெரிய மோட்டர் போடாததுனால சின்ன மோட்டர் தான் வச்சுருக்கேன். அதில் தண்ணி ரொம்ப கம்மி. இந்த இடத்துக்கே என்னால் பாசனம் பண்ணுறது கம்மியாக தான் இருக்குது. இந்த வருடம் வந்து மழையும் கம்மி தான், பருவமழை பெய்யலை. அதனால் மானாவாரியாக வந்து விதைச்சாச்சு ஜீரக சம்பா நெல். அதுவாக வந்து இயற்கையாக வந்தது தான் இது முழுக்கவே. பார்த்திங்கன்னா தெரியும், பயிரெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கும். எந்த அடி உரமும் போடாததுனால அந்தந்த பகுதிகளில் சத்து குறைபாடாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் பயிர் வெளிராக இருக்குது. நல்லா இருக்க இடத்துல பார்த்திங்கன்னா பயிர் நல்லா பச்சையாக வந்திருக்கு. அது ஒரு சில இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதில் எதுவுமே பண்ணலை, நேரடியாக அப்படியே விதைச்சிருக்கோம். என்ன வருதுன்னு பார்க்கலாம். இதில் எந்த அளவுக்கு சோளம் எல்லாம் கூட ஒரு சிலது கொஞ்சம் இந்த மஞ்சள் தட்டின மாதிரி இருக்குது. அந்த வறட்சியினுடைய காரணமாக மஞ்சள் தட்டின மாதிரி இருக்குது. ஆனால் பயிர்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை. எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் வறட்சி தட்டினாலே பயிர் வந்து இறந்துடும், ஏதாவது ஆகிடும்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. நம்ம அதெல்லாம் எதுவுமே பண்ணலை, அப்படியே விட்டுட்டோம். எந்த உரமும் போடாமலே தான் இப்போ வரைக்குமே வந்துட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் எந்த அளவுக்கு ஒரு தூர் வெடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஒரு ஒரு நெல் எந்த அளவுக்கு தூர் வெடிச்சிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நம்ம நடும்போது என்ன பண்ணுவோம், நடவாக நட்டோம் அப்படின்னா 4 நெல் 5 நெல் வைப்போம். இதில் ஒரு நெல்லே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கிளப்பு வந்திருக்கு. இதுதான் இயற்கை வேளாண்மையினுடைய வெற்றி. இதுதான் இதனுடைய தன்மையும் கூட. இப்போ இந்த நெல்லில் பார்த்திங்கன்னா இப்போது மற்ற நெல் அறுவடை செய்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய அந்த எப்படி சொல்கிறதுனா அந்த மெய்யியல் தன்மைன்னு சொல்லுவாங்க, ரியாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ரியாலிட்டி ஒரிஜினாலிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த நெல்லுக்கு உரிய தன்மை என்னவோ, இந்த நெல்லுக்கே உரிய சக்தி என்னவோ, அதனுடைய இயல்பான தன்மை என்னவோ அது அப்படியே இந்த நெல்லில் இருக்கும். காரணம் என்னென்னா, இது வந்து நாம் உணவை தேடி கொண்டு போய் அதனுடைய வேரில் கொடுக்கல. தேவையான உணவை வச்சு நாமளே என்ன பண்ணுறோம், வேரில் கொண்டு போய் கொடுக்காதனால அதுவாக என்ன பண்ணும், இயற்கையிலேருந்து தேடி தேடி எடுத்துக்குது. அப்படி போராடி வளரும்போது, இயற்கையோடு போராடி போராடி கால சூழ்நிலைகளோட போராடி போராடி வளரும்போது அதுக்கு தேவையான சத்து முழுக்க என்னன்னா உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். போராடணும், இயற்கையோட போராடணும், இயற்கையோட போராடி நம்ம ஜெயிக்கணும், நம்ம வந்து மகசூலை வந்து கொடுக்கணும்னு நினைக்கும்போது அந்த பயிர்கள் என்ன பண்ணும், தேவையான சத்தை வந்து இயற்கையிலேருந்து மண்ணில் இருந்தோ காற்றில் இருந்தோ வெளிச்சத்தில் இருந்தும் எடுத்து உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கும். நம்ம எல்லா சத்தையும் வேர்லேயே கொண்டு போய் கொடுத்துறதுனால என்ன பண்ணுன்னா அந்த பயிர்கள் வந்து உணவு உற்பத்தி பண்ணாது. ஏன்னா நம்ம வந்து நவீன வேளாண்மையில் என்ன பண்ணுறோம், தேவையான உணவு எல்லாத்தையும் யூரியா, பொட்டாஷு, அமோனியான்னு எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்றோம். வேர்லேயே கொடுக்கறதுனால அந்த பயிர்களுக்கு போராடி எதையுமே பெற்றுக்கொள்கிற தன்மை, இயற்கையிலேருந்து கிரகிச்சிக்கிற தன்மையே இருக்காது. இப்போ நாம் அதை தான் இங்கே பண்ணியிருக்கோம். இயற்கை வேளாண்மைன்னா அதுதான். ஒரு பயிரினுடைய இயல்பான தன்மை என்னவோ அதை இயல்பாகவே நாம் வந்து கொண்டு வர்றது தான் இயற்கை வேளாண்மையே. இதெல்லாம் எதுவுமே போடலைங்க. இதெல்லாம் பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், எதுவுமே பண்ணலை. தண்ணி கூட இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வறட்சியாக இருக்குது, இடமெல்லாம் வெடிச்சு போயிருக்குன்னு தெரியும். கீழே எல்லாம் எப்படி வெடிச்சு போயிருக்கு பாருங்கள். இதெல்லாம் அப்படியே தான் வருது. நம்ம எதுவுமே பண்ணல. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோ விதை தேவைப்பட்டது. ஒரு ஏக்கர் கம்மியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதில் பாதி பார்த்தீங்கன்னா அது விதைக்க முடியல. தண்ணி ஈரம் இல்லாதனால அந்த பகுதி இதே பாதி கரம்பாக விதைக்க முடியாமல் இருக்குது. இதில் பாதி தான் விதைச்சிருக்கோம். இதோட நம்ம நிலம் இருக்குது. இது வரைக்கும் அப்படியே பார்த்திங்கன்னா விதைச்சிருக்கு. இதுதான் இயற்கை வேளாண்மையினுடைய ஒரு வெற்றின்னு வச்சுக்கோங்களேன். இதில் என்ன வந்தாலும் நம்மளுக்கு நன்மை தான். இதில் எவ்வளோ விளைஞ்சாலும் இதில் நன்மை தானே தவிர இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முழுக்க முழுக்க இந்த விதையினுடைய வீரியம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விதையினுடைய இயல்பான தன்மை, இது படைக்கப்பட்ட போது என்ன தன்மையில் இருந்ததோ அந்த தன்மை அப்படியே இந்த நெல்மணியில் ஒரு ஒரு நெல்மணியிலையுமே இருக்கும். அதை நீங்கள் வந்து சந்தேகமே பட தேவையில்லை. ஏன்னா இது போராடி வளர்ந்து வந்ததுனால இந்த விதைகளை தான் அந்த உயிர் சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, உடலுக்கான சக்தி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். மீதி நெல்லில் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கூட துளி கூட இருக்காது. இதுதான் விஷயமே. இந்த நெல்லை சாப்பிடும்போது தான் நமக்கு தேவையான சக்திகள் அனைத்துமே உணவு மூலியமாக கிடைக்கும். இதுதான் நம்மளுடைய வளர்ச்சி. இதை தான் நம்ம வந்து உயிர் வேளாண்மையில் செய்யணும், இதை தான் செய்யணும், இதை தான் செய்யணும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். மீண்டும் மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம் நண்பர்கள். நான் வந்து இந்த பதிவு, இந்த நெல் வந்து விதைக்கும் போது நான் பதிவு போடலை. கொஞ்சம் வேளாண்மை பணி, ஆட்கள் பற்றாக்குறைன்றதுனால நான் வேறு பதிவெல்லாம் நடுவில் இடையில போட முடியல. எல்லா வேலையும் நம்மளே செய்துகிட்டு இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் பணிக்கும் போய்கிட்டு இந்த வேலையும் பார்த்துக்கிட்டு வேறு பதிவு என்னால் இடையில போட முடியல. அதோட அப்படியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பார்ப்போம், அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். நன்றி. இது மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இயற்கை வேளாண்மையில் எந்த ஒரு இடுபொருளும் இல்லாமல் எப்படி இந்த மாதிரி ஒரு நெல் வந்துட்டுருக்கு, எதுவுமே போடலை, ஜீரக சம்பா நெல் இந்த மாதிரி விதைச்சி வந்துருக்குன்றது நீங்கள் எல்லாருக்கும் பதிவு பண்ணுங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலம் வந்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் வாக்கூர் எல்லையில், கிராம எல்லையில் இருக்குது. நிலத்துக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேல்பாதி எர்ச்சனாம்பாளையம் வழியாக வந்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த தெற்கு வடக்கு பகுதியில் வரணும். மேல்பாதி அரிச்சனாம்பாளையம் வந்தீங்கன்னா வடக்கு பகுதியில் இந்த காட்டு வீடுன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய அடையாளம் அதுதான். அந்த இடத்துல காட்டு வீடுன்னு சொன்னோன்னா அந்த காட்டு வீட்டுக்கு கிழக்கு பக்கத்தில் வாக்கூர் எல்லையில் நம்மளுடைய நிலம் வந்து இருக்குது. இது நேரடியாக பதிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து பார்க்கலாம். நம்மளோட நிலத்துக்கு அருகாமையில் பார்த்திங்கன்னா இதே போல் ரசாயன விவசாயமும் பண்ணுறாங்க. அவங்களுடைய நிலத்துக்கும் நம்மளுடைய நிலத்துக்கும் அவங்களுடைய பயிர்களுக்கும் நம்ம பயிர்களுக்கும் என்ன விவசாயம் நீங்கள் பக்கத்துலேயே பார்த்துடலாம். ஒரே வரப்புலேயே பார்த்தீங்கன்னா மேல் வரப்பில் ரசாயன விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது பாருங்கள், மேலே பச்சையாக தெரியுது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது ரசாயன விவசாயம். நம்மளது பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம். எதுவுமே போடலை, எந்த இடுபொருட்களும் போடாமலே வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.